மனம் அடங்குவதற்காக வேண்டி சில முத்திரைகள் திருவருளால் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த முத்திரையில அங்குச முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பதில அங்குச முத்திரை மிக சால சிறந்த முத்திரை கண்ணுக்கலாம். இது எங்கெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதுல நீர் வடியும் இல்லை, காதுல நீர் வடிவதற்கு இது ஒரு சிறந்த முத்திரை. வழக்கம் போல முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும், கை வந்து வானத்தை பார்த்து தொடக்கி உள்ளார இருக்கணும். அப்புறம் இந்த முத்திரை வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பழுதுகளையும் சரி செய்யக்கூடிய முத்திரை அங்குச முத்திரை. கண்ணில் ஏற்படக்கூடிய அனைத்து பழுதுகளையும் சரி செய்யும் முத்திரை. இது கூட நீங்க பிராண முத்திரையும் இந்த அங்குச முத்திரையும் நீங்க செஞ்சு வந்துட்டே இருந்தீங்கன்னா ஏறத்தாழ உங்களுக்கு கண் பிரச்சனை, நீண்ட நாள் கண்ணுல நீர் வடிகிறது, அதுல இந்த பிளாஸ்மா வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்குது, அப்புறம் வந்து உள்ள இருக்கக்கூடிய ஆப்தால்மிக் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல டிஸ்டர்ப் இருக்குது, இது எல்லாமே இந்த முத்திரையில நீங்குங்கண்ணா.